தமிழகத்துடைய வளர்ச்சியை தன் சுவாசமாக கொண்டிருக்கிற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் புரட்சித் தலைவி அம்மாவுடைய கனவாக உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டி உலக முதலீடுகளை ஈர்ப்பதிலே தேவையான சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்து தடையில்லாத மின்சாரத்தை கொடுத்து தேவையான அனைத்து மனித வளங்களையும் பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை இளைய சமுதாயத்திற்கு வேலைவாய்ப்பை பெற்றுத்தருகிற வகையிலும் முதலீடுகளை பெறுவது வகையிலும் ஒரு மாபெரும் சரித்திர சாதனைகளை படைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு லண்டன், அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளுக்கு, வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கு நேரிலே சென்று அங்கே உலக முதலீட்டாளர்களை நேரிலே சந்தித்து, தமிழ் முதலீட்டாளர்களை, உலக தமிழர்களை நேரிலே சந்தித்து தமிழக மக்களுடைய நலனுக்காகவும் தமிழகத்துடைய வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டினுடைய எதிர்கால நன்மைக்காகவும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 40 ஆண்டுகளுக்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் சென்று முதலீட்டை ஈர்ப்பது என்பது ஒட்டுமொத்த தமிழினத்திற்கு கிடைத்த பெருமை. ஒட்டுமொத்த தமிழினமும் வரவேற்க தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே இது கையாலாகாதவர்கள் செய்கிற விமர்சனங்களை எல்லாம் நம் கருத்திலே எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆகவே இது ஆக்கப்பூர்வமான உலக முதலீட்டுகளை தமிழகத்தின்பால் ஈர்ப்பதற்காக தடையில்லாத மின்சாரம், 100% சட்டம் ஒழுங்கு பாதுகாத்து அமைதி பூங்காவாக இருக்கிறது. அதே போல மனித வளத்திலையும் நாம் அறிவு சார்ந்திருக்கிற மனித வளமும் இளைய சமுதாயம் துடிப்புமிக்க அர்ப்பணிப்பு உணர்வோடு இருக்கிற இளைய சமுதாயத்தை நாம் கொண்டிருக்கிறோம். ஆகவே இதையெல்லாம் உலகத்திலே எடுத்து சொல்வதற்காக, உலகத்தின் பார்வையை தமிழகத்தின் பக்கம் ஈர்ப்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வெளிநாடு பயணம் வெற்றிகரமாக அமைய இருக்கிறது.
குடிமராமத்து பணியில மதுரை திருப்பரங்குன்றம் பகுதியில உள்ள அந்த கண்மாயிலேயே வந்து 5 அடிக்கு கீழே.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு விவசாயி என்கிற அந்த அடிப்படையில விவசாயிகளுக்கு தேவையான நீர் மேலாண்மையில நமக்கு வடகிழக்கு பருவமழை தான் முழுமையாக குடிநீருக்கும் விவசாயத்துக்கும் கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை என்பது அண்டை மாநிலங்களுக்கு கிடைக்கும். ஆகவே வடகிழக்கு பருவமழை என்பது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்களில் கிடைக்கிற அந்த மழைநீரை சேகரித்து வைப்பதற்காக, அதே போல தென்மேற்கு பருவமழையிலே அண்டை மாநிலங்களிலே கிடைக்கக்கூடிய அந்த நீரை சேமித்து வைப்பதற்காக, நீர்நிலைகளை தயார்படுத்துவதற்காக பொதுப்பணித்துறையில கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த கண்மாய்கள், ஏரிகள் இவைகள் எல்லாம் தூர்வாருகிற முதல் கட்டமாக 100 கோடி ரூபாய் அளவிலே ஒதுக்கீடு செய்து மிகப்பெரிய வரவேற்பை விவசாயிகளிடத்தில் பெற்றது. இரண்டாவது கட்டமாக 321 கோடி ரூபாய் 1550க்கு மேல ஏரிகள். இப்போது மூன்றாவது கட்டமாக 500 கோடி ரூபாய் கொடுத்து அது பொதுப்பணித்துறையில கட்டுப்பாட்டிலே, அதே போல உள்ளாட்சித்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஊரணிகள், கண்மாய்கள் அதுவும் செய்கிறார்கள். அதே போல இந்த வண்டல் மண் எடுப்பது என்பது அரசாணை எண் 50இன் கீழே விவசாயிகளுக்கு உரம் போட்டு உரம் போட்டு உயிரற்று கிடக்கிற விவசாய நிலத்திற்கு இயற்கை உரத்தை, அந்த வளமுள்ள மண்ணை எடுத்து கொண்டு போய் இயற்கை உரமாக பயன்படுத்துவதற்காக விவசாயிகள் அவர்கள் வாழ்கிற வசிக்கிற பகுதிகளுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கண்மாய்களிலே அரசாணை எண் 50 தொழில்துறை அரசாணை எண் 50இன் கீழே வண்டல் மண்ணை இலவசமாக அவருடைய விவசாய பயன்பாட்டிற்காக, மண்பாண்டங்கள் செய்கிற பயன்பாட்டிற்காக விவசாயிகள் அதை எடுத்துக்கொள்ளலாம். அது வரைமுறைக்கு உட்பட்டு அதை வட்டாட்சியருடைய அனுமதியை பெற்று அது கண்காணிக்கப்பட்டு நடைமுறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்ற ரயில்வே பணிகள் போன்ற வளர்ச்சி திட்டங்களுக்கான உரிய அனுமதியை பெற்று அதற்கான மண்கள் எடுக்கப்பட்டு அதற்கான கட்டணங்களை அரசிலே செலுத்தப்பட்டு மைன்ஸ் போன்றவர்கள் எல்லாம் அனுமதி பெற்று அதை எடுப்பதையும் இதை எடுப்பதையும் நாம் ஒன்றுக்குள் ஒன்றாக நாம் அதை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திட்டத்தின் கீழே எடுக்கப்படுகிறது. ஆகவே எந்தெந்த திட்டத்தில் உள்ள அனைத்து திட்டங்களையும் வரையறை இருக்கிறது, அதற்கான விதிமுறைகள் இருக்கிறது. விதிமுறைகளுக்கு உட்பட்டு வரைகளுக்கு உட்பட்டு செய்யப்படுதா என்பதை கண்காணிப்பதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பாலாஜி IAS என்கிற நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவர், வணிக வரித்துறையிலே இருந்தவர், அவரை இன்றைக்கு கண்காணிப்பு அலுவலராக நியமனம் செய்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளிலும் நேரடியாக சென்று ஆய்வு செய்து கூடுதலாக commissioner of revenue administration Sathyagopal IAS அவர்களும் இந்த குடிமராமத்து திட்டங்களை எல்லாம் கண்காணிக்கின்ற அலுவலராக நியமிக்கப்பட்டு அவர்களும் அதை ஆய்வு செய்து உரிய அறிவுரைகள் வழங்கி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, பொதுப்பணித்துறை அலுவலருக்கு, உள்ளாட்சித்துறை அலுவலருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதில் எந்த தவறும் நடக்கக்கூடாது என்பதுதான் அரசினுடைய எண்ணம். அதிலே விதிமுறைகள் சரியாக கடைபிடிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை கண்காணிப்பதற்கு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்.
ப.
சார், 10 நாட்களுக்கு மேலாக முதலமைச்சர் வந்து 10 நாட்களுக்கு மேலாக முதலமைச்சர் வெளிநாடு பயணம் செய்கிற சமயத்திலையும் துறையில் அவரே வைத்திருக்கிறாரே சார், அதுக்கான காரணம்
சிதம்பரம் கைது வந்துட்டு பழிவாங்கும் நடவடிக்கை என்ன வந்து தொடரும்?
தகவல் தொழில்நுட்பத்திலே இன்றைக்கு உலகம் உள்ளங்கையிலே இருக்கிறது.
சார்?
தகவல் தொழில்நுட்ப புரட்சியிலே IT department இன்றைக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற தகவல் தொழில்நுட்பத்திலே இமெயிலில் இன்றைக்கு உலகத்தில் எந்த மூலையில நடக்கிற செய்திகளையும் உங்கள் ஊடகங்களிலே ஒரு நிமிடத்திலே எங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நீங்கள் காட்டுகிறீர்கள். அதே போல நிர்வாகத்திலும் இன்றைக்கு எல்லாமே கணினிமயமாக உருவாக்கப்பட்டு இமெயில் என்கிற அந்த மெயில் மூலமாகவே இன்றைக்கு நிர்வாகம், உலகத்தின் நிர்வாகத்தை இந்த அறையிலே இருந்து செய்யக்கூடிய தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அதை எங்கள் மாண்பு முதல்வர் அவர்கள் நன்றாக அறிவார்கள்.
தமிழ் மொட்டுக்களாக கலை மலர்களாக இங்கே இருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளான அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே இது
அமைச்சர் அவர்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். இங்க ஆமா, இங்க அரங்கத்தில் வீட்டிற்கு சொல்கின்றேன். பாய்தலாயானை வாங்குறதுக்கு அது மட்டுமல்லாத அவர்களுடைய அந்த ஒற்றுமை எல்லா இந்த நிகழ்ச்சிக்கும் முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு நல்குகிற தமிழ் வளர்ச்சித்துறை சார்ந்த அத்தனை துணை. இதுதான் முதல் முறை வரலாற்றில் நான் பார்த்திருக்கிற நிகழ்ச்சி. இந்த இடத்தை வந்து இங்கே எல்லாமே வருகின்றது, ஆனா வெளியே போனாங்க ஏன் எப்படி அடைச்சி வச்சிருந்தா கேட்கக்கூடாது என்றெல்லாம் நாம் நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்கின்றோம். அற்புதமான மாணவ செல்வங்கள், நீங்கள் மேலும் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடத்தி முடித்திருக்கின்றார்கள். இந்த நல்ல வாய்ப்பை தந்த அனைத்து அறிஞர் பெருமக்கள்.
கலை நிகழ்ச்சிகளை வழங்கிய சோமசுந்தரம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். கிராமிய கலை வளர்ச்சி மையத்தின் இயக்குனர், தமிழ்நாடு இயல்.
என்றும் தமிழ் வளர்க, கலையாவும் தமிழ் மொழியால் விளைந்தோங்குக. மாண்புமிகு புரட்சி வழி வழியாக விளங்கி எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் போற்றுதலுக்குரிய கலைகளையும் தமிழோடு இணைத்து கலைகளுக்கும் கலைஞர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பினை.
பாலமுருகன், அபினேஷ்குமார், ஹரிபாலகிருஷ்ணன், கோகுல், ஈசா, கன்னியாகுமரி மாவட்டம். சண்முகநந்தா, தூத்துக்குடி மாவட்டம்.